இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா சரத்குமார் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மேல சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. நீண்ட நாட்களாகவே இது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்குது. அதாவது திமுகவினுடைய ஆபாச பேச்சாளர் குவியலாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார். முதல்ல இந்த இஷ்யூ பத்தி போன தடவை நீங்க பேசியிருந்தீங்க டிஸ்கஷன்.
வாயை திறந்தாலே அசிங்க
அப்படின்னு தான் பேசுவான்.
எவ்வளவு டீப்பா போறாங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மட்டுமல்ல, இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் இந்த மாதிரியான பேச்சாளர்கள் காலம் காலமாக இருந்திருக்கிறாங்க.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
ஸோ என்னன்னா, திராவிட இயக்க வரலாற்றில் இப்படியெல்லாம் பேசக்கூடியவர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக இருந்திருக்கிறது. இந்த ஜனரஞ்சகமான பேச்சு தான் திமுகவினுடைய முதல் ஆயுதமாகவே இருந்திருக்குது.
எதுகை முனையா.
ஆமாம், எதுகை முனையா பேசுறது.
உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியுள்ள புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பழரச சுவையே, மரகதமணியே, மாணிக்கச் சுடரே.
எட்டக்கு மடக்கா பேசுறது.
நித்திரை சித்திரை.
ஆமா. ஸோ அண்ணாவினுடைய பேச்சு அது கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களில் விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு பேச்சாக இருந்திருக்கிறது. அவருடைய எழுத்துக்கள்ல இந்த மாதிரி சில புகார்கள், சில குற்றச்சாட்டுகள் இதெல்லாமே இருந்திருக்குது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி ஓவர் ஏ பீரியட்ல வெற்றி கொண்டானோடதெல்லாம் பார்த்தோன்னா, வெற்றி கொண்டான் வந்து மிகவும் ஆபாசமாக பேசிய பேச்சுக்கள் வந்து ஒளி நாடாவாக பதிவு செய்யப்பட்டு கிராமங்கள் தோறும் வீடுகளில் உட்கார்ந்து கேட்கப்படும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல்ல பாதி பேர்கிட்ட போனவ
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
நீ நம்புவியா? ஓகே, உண்மையாகவே இது எங்க வீட்டில் நடந்திருக்கு. அந்த கேசட்ல வந்து போட்டு வெற்றி கொண்டானுடைய பேச்சு நைட்டெல்லாம் ஓடும். வெற்றி கொண்டான் எங்கேயாவது பேசியிருப்பார், கண்ணா பின்னான்னு பேசியிருப்பார். அதெல்லாம் வந்து உட்கார்ந்து கேட்பார்கள், ரசிப்பார்கள், கைத்தட்டுவார்கள்.
நான் கருணாநிதியை கேட்கிறேங்கிறேன். கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன், கொஞ்சம் பொறு. நான் கருணாநிதியை கேட்கிறேன், கருணாநிதியை மம்மால அடியே உனக்கு கொஞ்சம் நெஞ்ச அரிப்பல்லடி, நீ கெட்ட கேடு.
ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா.
தூத்துக்குடிக்கு தும்மல் பட்டிக்கு தெரிஞ்சு கட்டவளே, தேங்காய் செல்லும் மாங்காய் செல்லும் தின்னு கட்டவளே, கலப்பு கடையில ஏன விளக்கி கஞ்சி குடிச்சவளே, அறிவு கட்ட கட்ட, ஆன மரத்து பட்டை, வெக்கம் கட்ட கட்ட, வேலை மரத்து பட்டை, பட்டணம் பூரா சுத்தி வந்த பச்சை மாங்கொட்டை.
தீப்பொறி ஆறுமுகம், இந்த மாதிரிலாம் நிறைய.
அதான் நிறைய பேர் என்ன எழுதுறாங்கன்னா, இப்போ இந்த ஊடக வெளிச்சம் இருக்கும் போதே கேசட் இந்த மாதிரி டிஜிட்டல் டிஜிட்டல் பேசுறாங்கன்னா, எதுவுமே இல்லாத காலத்துல எப்படி பேசியிருப்பாங்க?
கேஸ் ஹிஸ்டரி இருக்கு.
பெரிய லாடு மாதிரி பேசுகிற.
என்னடா சொன்ன மாதா? அதனாலதான் அது வந்து தாத்தா காலத்து திமுக அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப பெருமையா வேற குறிப்பிடுவாங்க.
தாத்தா காலத்து திமுக.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நபருடைய மேல் வந்த விமர்சனங்கள் அளவுக்கு இந்த சைதை சாதிக் தானே?
சைதை சாதிக்.
ஆமா,
டெல்லியில விமன்ஸ் கமிஷன்ல கூட போயிட்டு இருந்தார்.
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு. எப்பா ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வான்னு சொன்னா உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
அவங்களுக்கு வந்து சாதிக் அப்படிங்கிற பேருக்கும் அவங்களுக்கும் தொடர்பு போல இருக்கு. அந்த பக்கம் ஜாபர் சாதிக், அந்த பக்கம் சாதிக் பாட்ஷா, இந்த பக்கம் சைதை சாதிக்.
சாரிங்க. டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருங்கடா, உங்களை போலீஸ்ல சொல்றேன்.
சாதிக்காக பிறந்தவர்கள் இல்ல, சாதிக்க பிறந்தவர்கள். ஓகே, ஸோ அதனால வந்து திமுகவுக்கும் சாதிக்கும் சாதிக்குக்கும் தொடர்பு உண்டு. சாதிக்கு தொடர்பு உண்டு அதெல்லாம் கேட்கக்கூடாது.
அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா? தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
ஸோ அப்படியான ஒரு பின்னணி. இதுல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிய பேச்சை வந்து ஏன் ஒரு கண்டனத்துக்குரிய பேச்சாக கருத வேண்டிய ஒரு அவசியம் வருதுன்னா, ஹேபிச்சுவல் ஆஃபெண்டரா தொடர்ச்சியாக இதை திரும்ப அவர் செய்துகிட்டே இருக்கார். அவர் தெரியாமலாம் பேசல.
நான் சிவாஜி ஃபேனு. இப்போ கூட நீங்கள் நேராக கூட்டம் முடிஞ்சோடனே என் வீட்டுக்கு கிளம்பி வந்து பாருங்களேன், என் ஒய்ஃபு சூப்பர் ஃபிகராக இருப்பாள். ஹரிக்கு தெரியும், ரவிக்கு தெரியும், நாகம்மைக்கு தெரியும்.
3 நாள் போயிட்டு நான் திரும்பறதுக்குள்ள 30 பேர் வந்து போறாங்களாம். கம்ப்ளைண்ட் வருதுல எனக்கு. புரியுது புரியுது. ஒரே அடியா நிப்பாட்ட முடியாட்டியும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை குறைச்சிக்கலாம்லம்மா.
குஷ்பு மாதிரி நடிகை இல்லை, அதுலேயும் நடிகையாக இருக்கிறதுல தப்பு இல்லை, குஷ்பு மாதிரி இருந்துடக்கூடாது. ஏன்னா இது குஷ்பு வந்து என்னோட பழைய அண்ணி.
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
பழைய அண்டாவை ஏதோ எடுத்துன்னு போய் கலாய் பிடிச்சி அவனுங்க கூழ் காசு வச்சுங்கிறானுங்க. கலாய் பிடிக்கலன்னா அது களிமிச்சு போயிடும் அண்டா. அது
தெரிஞ்சுதான்
நான் அவரோட பல வீடியோஸ் பார்த்திருக்கேன், எல்லாம் ஒரே மேடையில பேசியிருக்காருன்னு பார்த்தா அப்புறம் தெரியும் பல மேடைகளை பிரிச்சு பிரிச்சு பேசியிருக்காரு.
பல மேடைகள்ல பேசியிருக்கிறாரு தொடர்ச்சியாக. ஆனா ஒரே விஷயத்தை தான் பேசுறாரு. ஒரே விஷயம் தான், வாயை திறந்தாலே சாக்கடை தான். என்னன்னா இப்படியான ஒரு நபரை எப்படி நீங்க என்டார்ஸ் பண்றீங்கிறது இருக்குல்ல. நான் ஏற்கனவே போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன், திமுக தன்னுடைய அபிஷியல் ஐடிவிங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல யாரை கொண்டு வந்து அவர் நடிக்க வைக்குது, அவரை கொண்டு வந்து நடிக்க வைக்குது.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
கீழே கீழே போடா. சார், என் கஸ்டமர் மேல கை வைக்காதீங்க. சரி, கால் வைக்கிறேன்.
ஏங்க, என்ன ஏதாவது சாதனை பண்ணாரா? இல்லை ஏதாவது அவர் வந்து திமுகவுக்காக ஏதாவது போராட்டங்கள் நடத்தினாரா? அவதூறாக பேசி கட்சிக்கு ஒரு சங்கடத்தை தானே ஏற்படுத்துறாரு.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஜெயலலிதாங்கிற பேரே சொல்றதுக்கே அச்சப்பட்டு வாழ்ந்த ஒரு பெரும் கூட்டம் தான் இங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கால்வாசி போராளிகள், முக்கால்வாசி அரசியல்வாதிகள், இன்னைக்கு பெரிய பெரிய கட்சிகளுடைய தலைவர்கள், நாங்கள் சிங்கம் புலி சிறுத்தைங்கிற பல பேர் வந்து ஜெயலலிதா முன்னாடி கை கட்டி வாயை பொத்தி நின்னவங்க தான். சரியா? அதுல வந்து வித்தியாசமே கிடையாது. சிங்கத்துக்கும் வித்தியாசம் இல்லை, சிறுத்தைக்கும் வித்தியாசம் இல்லை, யாருக்கும் வித்தியாசம் கிடையாது. எல்லோரையும் தன்னுடைய கடைக்கண் பார்வைக்காக ஏங்கி கை கட்டி வாய் பொத்தி நிற்க வைத்த ஒரு ஆளுமையாக ஜெயலலிதா இருந்தாங்க. அது ஒரு பக்கம் சர்வாதிகாரம்னாங்க. அது சர்வாதிகாரமா அல்லது வந்து அது வந்து ஒரு தலைமைக்கான ஆளுமையா அப்படிங்கிறது 2016லேருந்து 2021 வரைக்குமான ஆட்சி காலத்தில் நம்ம பார்த்தோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில் மட்டும் கிட்டத்தட்ட 9,000 10,000 போராட்டங்கள் நடைபெற்றது. தமிழகமே போராட்ட களமா மாறுனுச்சு. இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரத்துக்கு யோசிச்சாங்க.
ஓப்பனா சொல்லவா, நீ ஒர்த்தே கிடையாதுடா.
அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ஒர்த்து வேஸ்ட், இவன் ஜீரோ.
இவன் வீட்டில் இருக்கிறதும் ஒன்று, மாடு சாணி போட தலையில அப்படியே கிடக்கும் பாரு, அதுவும் ஒன்று, ரெண்டுமே அசையாது, அப்படியே இருக்கும்.
இன்னைக்கு அதே திட்டங்கள் இன்று வேறு பெயரால் செயல்படுத்தப்படுகிறது. சென்னை சேலம் நெடுஞ்சாலை, ஆமா, இன்னைக்கு பசுமை வழிச்சாலையா மாறிடுச்சு.
பசுமை வழிச்சாலை.
அன்னைக்கு வந்து விமான நிலைய விரிவாக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய நாசகர திட்டமாக பார்க்கப்பட்டது. இன்னைக்கு அது வந்து அவசியமான ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது.
இதற்கு அமைச்சர்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, தரையில தான் கட்ட முடியும், ஆகாசத்துல கட்ட முடியும்.
நியாயமான கேள்வி தானே. அப்ப எடப்பாடி மட்டும் என்ன ஆகாசத்திலேயே கட்டுறேன்னு சொன்னாரு? அவரும் தரையில தான் கட்டுறேன்னாரு. அப்புறம் ஏன் தையாத்தக்கான்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிங்க?
இப்ப என்ன பண்றீங்க?
ஓ
என்கிட்ட 3 ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.